ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போது நாம் October மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கமாக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். பலர் இந்த கோச்சார பலன் ராசிக்குத்தான் பொருந்தும், லக்னத்திற்கு பொருந்தாது என்று பல பேர் பேசுகின்றார்கள். ஆனால் லக்னத்திற்கு நிச்சயமாக பொருந்தும். காரணம் அனுபவபூர்வமான உண்மையாகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றேன். இப்பொழுது கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கின்றது. அது உண்மைதான். அதற்குண்டான சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதே வேளையில் சம்பந்தப்பட்ட நபர் மகர லக்னமோ ரிஷப லக்னமோ துலா லக்னமாக இருந்து சனிமை வலிமை பெற்று இருந்தால் நிச்சயமாக அந்த லக்னத்திற்குண்டான பலனாக அஷ்டம சனி பெரிய அளவில் கஷ்டப்படுத்தாது என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மை. யோக ஜாதகம், வலிமையான தசாபுத்தி என்பதெல்லாம் அதற்கு அப்பாற்பட்ட விஷயம். அதனால் நிச்சயமாக லக்னத்திற்கும் பார்த்தாலும் அதனுடைய பலன்களும் அதனுடைய சாரல்களும் நிச்சயமாக தெரியும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. பெரிய ஞானிகளும் இந்த துறையில் மிகப்பெரிய கொடிகட்டி பறந்தவர்களும் அனுபவபூர்வமாக சொல்லி வைத்த கருத்தையும் நாமும் நமது சொந்த வாழ்க்கையிலும் சொந்த அனுபவத்திலும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும், ராசிக்கும் பார்க்க வேண்டும். அதே போல் நீங்கள் உங்களுடைய ராசிக்கும் இந்த பலன்களை பார்ப்பது போல உங்களுடைய லக்னத்திற்கும் பார்த்தால் நிச்சயமாக இருக்கும் என்பது தெளிவு. இப்பொழுது October மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் ஒரு மிக முக்கியமான கருத்துக்களெல்லாம் அடுத்தடுத்து சொல்ல இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் மாத பலன்களை பார்க்கலாம். மகர ராசிக்கு October மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ரெண்டிலே ஆட்சி பெற்று வக்ரமாகவும் வக்ரத்தில் உக்ரபலத்தோடு இருக்கின்றார். உங்களுடைய ராசி ஐந்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்கின்றார். ஆக ராசிக்கும் குரு பகவானுடைய பார்வை கிடைக்கின்றது. ராசிநாதனும் மிகவும் வலிமையாக இருக்கின்றார். கடந்த மாதம் 8 கூடிய சூரியன் உங்கள் ராசிநாதனை பார்த்ததால் பலவிதமான தொந்தரவுகள் உடல் நலத்திலும் சரி, தலையிலும் சரி, மனதளவிலும் சரி, தந்தை உறவுகளும் சரி, பலவிதமான சங்கடங்களை போன மாதம் பலர் அனுபவித்தீர்கள் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். இந்த மாதம் சூரியன் விலகிவிட்டதனால் பூரணமாக நன்மைகள் உண்டு. ஒன்றாம் வீட்டின் மூலமாக சகலவிதமான நன்மைகளும் உங்களுக்கு ஏற்பட இருக்கின்றது. மிக விரைவிலே கிட்டத்தட்ட 6 மாத அளவிலே உங்களுக்கு முழுமையாக ஏழரை சனியும் விலக இருக்கின்றது. அதற்குண்டான அறிகுறிகள் மொத்தமாக உங்களுக்கு இப்பொழுதே தெரிய ஆரம்பிக்கும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் இந்த மாதம் முதலே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ், வெற்றி, எடுக்கின்ற முயற்சிகளில் எல்லா விதமான வெற்றியும் அதன் மூலமாக தனப்பிராப்தியும் எல்லா விதமான நன்மைகளும் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கும் எதிர்காலம் உண்டு, ஒளிவிளக்கு தெரிகிறது என் மனதிலே புத்துணர்ச்சியும் எழுச்சியும் கட்டாயம் நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள் என்பதே ஒன்றாம் வீட்டு பலன் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற உண்மையாகும். கடந்த காலத்தில் நீங்கள் உழைத்த உழைப்புக்கெல்லாம் மிக விரைவிலே வெற்றியும் ஆதாயம் லாபம் வர இருக்கின்றது. அதற்கேற்றாற்போல் உங்களுடைய உழைப்பை துரிதப்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக வெற்றியை நீங்கள் இந்த மாதம் அடையலாம் என்பதே ஒன்றாம் இடம் ஒன்றாம் வீட்டு அதிபதியும் சனியும் உங்களுக்கு தெரிவிக்கின்ற அற்புதமான பலன்களாகும்.
உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சனி பகவான். அவர் 2லே ஆட்சி பெற்றிருக்கின்றார், வக்கரமாக இருக்கின்றார். வக்கரத்தில் உக்ரபலம் அவர் குருவினுடைய சாரத்திலும் இருப்பதினால் குரு உங்களுக்கு விரையாதிபதியாக இருந்தாலும் அவர் தனக்காரன் என்பதனால் பணம் உங்களுக்கு கட்டாயம் வரும். தேவையான அளவும் இருக்கும், ஒரு சிலருக்கு தேவைக்கு அதிகமாகவும் இருக்கும். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் 2ஆம் வீட்டு அதிபதி 2லே இருப்பதினால் பெரிய அளவில் தனப்பிராப்தி உண்டாகும். கடன்கள் இருந்தால் முற்றிலுமாக கடன்களை கொடுத்து நீங்களும் நாணயஸ்தர், நல்லவர், சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர் என்ற பெயர் எடுக்கலாம். உங்கள் சொல்லுக்கும் ஒரு செல்வாக்கு கட்டாயம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சுப விரயங்களும் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கு உண்டான பலன்களும் இந்த மாதத்திலிருந்து தெரிய ஆரம்பிக்கும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், பொன்னகைகள் வாங்கக்கூடிய யோகங்கள், புதிய நண்பர்களுடைய வருகை, உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் உழைப்பாலும் ஒரு சில அதிரடி முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை தரமும் பொருளாதாரமும் உயரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான் 3லே ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார்கள். மூன்றாம் வீட்டை ஆரம்பத்தில் புதனும் சூரியனும் பார்க்கின்றார்கள். மூன்றாம் வீட்டு அதிபதி 5லே இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். 3லே இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அசாத்தியமான துணிச்சலையும் தைரியத்தையும் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக சுபவீரியத்தையும் கொடுப்பார், பயணங்களையும் கொடுப்பார். அந்த பயணங்கள் ஒரு சிலருக்கு வெளியூருக்கும் ஒரு சிலருக்கு வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதன் மூலமாக பலவிதமான நன்மைகளும் வெற்றிகளும் கட்டாயம் உண்டாகும். புதியவருடைய தொடர்பும் விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு வளர்ச்சியை கட்டாயம் கொடுத்து எடுத்து செல்லும் என்பதே உண்மை. ஏதோ ஒரு வகையில் இளையவர்கள் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு சுபகாரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடையவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 6லே இருக்கின்றார். 4ஆம் வீட்டு அதிபதி 6லே இருக்கின்ற காரணத்தினால் உங்கள் தாயினுடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வகையில் ஏதோ ஒரு வகையில் தேவையற்ற வீண் விரைய செலவுகள் வரலாம். யோகமான ஜாதகமாக தசாபுத்தி நடந்தால் சுப விரயங்கள் வரலாம். நிச்சயமாக தாயாருடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். பெரியவர்களாக இருந்தால் உங்களுடைய உடல் நலத்திலும் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். வேலை வேலைக்கு உணவு உண்ண வேண்டும். தேவையற்ற உணவு வகைகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லையென்றால் கவனக்குறைவு ஏற்படும் என்பது தெளிவு. ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு அக்கம் பக்கத்தார் மூலமாக தேவையற்ற வீண் சர்ச்சைகளும் கண் திருஷ்டிகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை அவசியம் செய்து கொள்ளுங்கள். மகர ராசிக்கு 5 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். 5லே குரு பகவான் இருக்கின்றார். 5 கூடிய அதிபதி சுக்கிரன் 10லே ஆட்சி பெற்றிருப்பதினால் 5ஆம் வீடு பலம் கூடுகின்றது. 5ல் இருக்கக்கூடிய குருவாலும் 5ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனாலும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை தழுவிக்கொள்ளலாம். அதுவும் குறிப்பாக மாத பிற்பகுதியில் 12ஆம் தேதிக்கு பிறகு 10ல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 11இலே வருவார். அப்போது 5ல் இருக்கக்கூடிய குரு பகவான் நேரடி பார்வை கிடைப்பதினால் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் அவரவர் வயதிற்கேற்றாற்போல் கட்டாயம் உண்டாகும். இளையவர்களாக இருந்தால் படிப்பு, வாலிபமாக இருந்தால் திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதார மேம்பாடு, வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது என்று சகலவிதமான துறையில் ஈடுபட்டிருப்பவர்கள் நிச்சயமாக அவரவர் துறையில் வெற்றி பயணமாக கட்டாயம் அவருடைய பயணங்கள் அமையும். நிச்சயமாக அவர்கள் மூலமாக உங்களுக்கு சுபகாரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு கடன்களும் ஏற்படலாம். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். விரையாதிபதியான குரு பகவான் 5ஆம் வீட்டு அதிபதியை பார்ப்பதனால் பிள்ளைகளுடைய வாழ்வில் நிச்சயமாக சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம். பலருக்கு இந்த காலத்தில் குழந்தை பாக்கியங்கள் உண்டாகலாம். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத பெண்கள் இந்த காலகட்டத்தில் கருத்தரிப்பதற்கும் அற்புதமான முறையில் வாய்ப்புகள் உள்ளது.
ஏதோ ஒரு வகையில் ஐந்தாம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டம் உங்களை நிச்சயமாக தழுவிக்கொள்ளும் என்பதே உண்மை. உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பெரிய அளவில் இந்த மாதம் வெற்றியை நீங்கள் கட்டாயம் அடைவீர்கள். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் புதனாகின்றார். அவரே 9ஆம் வீட்டு அதிபதியாக உச்சமடைந்திருக்கின்றார். 6இலே செவ்வாய் இருக்கின்றார். 6இலே இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் 6ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால் 6ஆம் வீட்டின் மூலமாக போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், எதிரி தொல்லைகள், நோய் நொடிகள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது என்பதே உண்மை. 6இலே இருக்கக்கூடிய செவ்வாய் 6ஆம் வீட்டு கெடுபலன்களை முற்றிலுமாக உங்களுக்கு நீக்கி விடுவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 7 வைத்து பார்க்கும்போது ஜாதக கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, சந்தோஷம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழ்வது, வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவது, வேலை செய்பவர்களாக இருந்தால் பதவி உயர்வு, பண உயர்வு வருவது போன்ற விஷயங்கள் நடக்கும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சிறிய எளிய முயற்சியிலே கடந்த காலத்தில் பலவிதமான தங்குதடையால் நின்ற திருமணமும் இந்த மாதத்தில் மிக எளிமையான முறையில் வெற்றி அடையும். ஏற்கனவே பேசி முடித்திருப்பவர்கள் மிக விமர்சையாக திருமணம் கட்டாயம் முடிவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசி கெட்டுக்கூடியவர் சூரியன் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 9இலும் பிறகும் அவர் 10இலே நீசம் அடைகின்றார். 8ஆம் வீட்டு அதிபதி 9இலே இருப்பதினாலும் 8ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பை இருப்பதினாலும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்களோ தேவையற்ற வீண் விரோதங்களோ வரலாம். தந்தையின் உடல்நலத்திலும் சற்று கூடுதலான கவனம் தேவைப்படுகிறது. ஒரு சிலருக்கு தந்தையின் மூலமாக வீண் விரைய செலவோ அல்லது சுப விரைய செலவுகளோ வரலாம் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே உச்சமடைந்து இருக்கின்றார். சூரியனுடைய செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் கிடைப்பதினாலும் அவர் ஆரம்பத்தில் வலிமையாக இருப்பதினால் ராகுகேது சம்பந்தப்பட்டாலும் உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால் தந்தையால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். 9ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டு அதிபதிக்கும் இருவருக்கும் சேர்த்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இவ்வளவு நாள் சரியான முறையில் பங்கிடாதவர்களுக்கு முறையாக பங்கிட்டுக் கொள்ளலாம். அதன் மூலமாக பொருளாதாரம் உங்களுக்கு உயரக்கூடும். மகான்களுடைய ஆசீர்வாதமும் அல்லது புனித நதியில் நீராடக்கூடிய பாக்கியமும் பலருக்கு கிடைக்கலாம். 10ஆம் தேதிக்கு பிறகு 9இல் இருக்கக்கூடிய புதன் பகவான் 10இலே வருவார். அந்த நன்மைகள் மீண்டும் உங்களுக்கு கட்டாயம் தொடரும் என்பதே உண்மை. 9ஆம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் 10இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஆரம்பத்திலே தொழிலதிபர்களுக்கும் சரி, வேலையில் இருப்பவர்களுக்கும் சரி, வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் உண்டாகும். குறிப்பாக கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு தனது தொழில்துறையில் மிக பெரிய அளவுக்கு வாய்ப்பும் வளமும் வசதியும் கட்டாயம் உண்டாகும். அது திரைப்பட நடிகர்களாக இருந்தாலும் சரி, இயக்குநர்களாக இருந்தாலும் சரி, தயாரிப்பாளர்களாக இருந்தாலும் சரி, பெரிய அளவிலே அவருடைய வாழ்க்கை பயணங்கள் கட்டாயம் தொடரும். 12ஆம் தேதிக்கு பிறகு அவர் 11இலே வருவார். குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவார். உங்களுடைய தொழிலதிபர்களுக்கு மிக பெரிய அளவுக்கு வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் உண்டாகும். பணியில் இருப்பவர்களுக்கும் இடம் உங்கள் நினைக்கின்ற அளவுக்கு இடமாற்றமும் பதவி உயர்வும் வரும். உங்களுக்கு எவ்வளவு நாள் தொந்தரவாக இருந்த மேலதிகாரியுடைய தொந்தரவு பூரணமாக உங்களை விட்டு விலகும். ஆண்களாக இருந்தால் பெண்களால் ஆதாயம், பெண்களாக இருந்தால் ஆண்களால் ஆதாயம் வேலை செய்கின்ற இடத்தில் பூரணமாக கிடைக்கும். மன நிம்மதியுடன் உற்சாகத்துடன் நீங்கள் கட்டாயம் பணியை செய்வீர்கள். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 6இலே இருக்கின்றார். 11ஆம் வீட்டை விரையாதிபதி குரு பகவானுடைய பார்வையும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் 12ஆம் தேதிக்கு மேலே இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரர் வகையில் உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது என்பது தெளிவு. ஏதோ ஒரு வகையில் 11ஆம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் கட்டாயமாகும். அது சொந்த பந்தங்கள் வழியாகவும் இருக்கலாம், வெளி மனிதர்களும் நண்பர்கள் வகையிலும் இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் சுபவிரயங்கள் கட்டாயம் உங்களுக்கு காத்திருக்கிறது.
உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 5இலே இருக்கின்றார். 12ஆம் வீட்டை செவ்வாய் பார்ப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் சுப விரயங்களாகவும் சொந்த பந்தங்கள் உள்ள உடன்பிறப்புகள் வகையிலாகவும் கட்டாயம் இருக்கும் என்பது தெளிவு. ஆக மகர ராசிக்கு இந்த மாதம் தனப்பிராப்தியும் எழுச்சியும் வெற்றியும் யோகமும் வர ஆரம்பிக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதற்குண்டான ஏற்பாடுகளை முழுமையாக உழைத்து நீங்கள் உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். மகர ராசி நண்பர்கள் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதும் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பதோ அல்லது கேட்பதோ எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். ஆஞ்சநேயருடைய வழிபாடு கைமேல் பலன்கள் கட்டாயம் உண்டாகும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு காலையோ மாலையோ சென்று நெய் தீபம் ஏற்றி வருவது சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாக்கும். நன்றி, வணக்கம்.